Hi friends, welcome to back my channel jashikaworld. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பரணி தீபம் எல்லார் வீட்லேயும் வந்து ஏற்றிருப்பீங்க. நானும் நம்ம வீட்டில் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு வந்து சில பேர் வந்து ஏற்றுவீங்க, சில பேருக்கு வந்து தெரியும், தெரியாமல் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். பரணி தீபம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யம தர்மராஜாவுக்கு வந்து நம்ம வந்து தீபம் வந்து போடுவோம். யமனுக்கு வந்துட்டு தீபம் போடுறது ஒரு சிலர் பேர்த்துக்கு ஒரு நெருடலாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ சில பாவங்கள் வந்து பண்ணியிருப்போம். பாவங்களுங்கிறது நம்ம வந்து கொலை, திருடுறது, அந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. இதெல்லாம் வந்து தெரிஞ்சே பண்ணுற விஷயங்கள் தான் இது. நம்ம தெரியாமல் நடந்து போகிறப்ப ஒரு என்ன சொல்ல, ஒரு எறும்பை மிதிச்சிருப்போம், யாரையாவது ஹேட் பண்ணி பேசியிருந்திருப்போம். அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து எதுவுமே ஒரு பாவம் தான். ஸோ வந்துட்டு நம்ம வந்துட்டு தெரிஞ்சோ தெரியாமையோ சில விஷயங்கள் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம யம தர்மராஜாவுக்கு வந்துட்டு நம்ம தீபம் வந்து போடுறோம். இது பார்த்திங்க அப்படின்னா பரணி தீபம் வந்து பரணி நட்சத்திரத்தில் வந்து நம்ம போடுறோம். இது பார்த்திங்கன்னா 6:24லேருந்து தொடங்குது. நாளைக்கு வரைக்குமே வந்துட்டு இந்த நட்சத்திரம் வந்து இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 6:30க்கு மேலே நீங்கள் வந்து விளக்கு போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா 5 மண் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அந்த 5 மண் விளக்குலேயே வந்துட்டு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நெய், உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாமே வந்துட்டு நெய்யில் வந்து பண்ணாலும் ஓகே தான். இல்லை எங்களால் முடியலைங்கம்மா அப்படின்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு திசையை நோக்கி தான் வந்துட்டு அந்த மண் விளக்கை வந்து இருக்கணும். ஒரே டைரக்ஷனில் வந்து இருக்கக்கூடாது, எல்லா திசையை நோக்கி வந்து இருக்கணும். எல்லா திசை பக்கம் வந்து வச்சுட்டு நீங்கள் விளக்கை வந்து முகத்தை வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு விளக்கை வந்து ஏற்றலாம். நீங்கள் நடுவில் வந்துட்டு ஃப்ளவர் இல்லைன்னா டெக்கரேஷன் எதாவது நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வாசலில் வந்து வச்சிடாதீங்க, நீங்கள் வந்து pooja ரூமில் தான் வைக்கணும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு 5 விளக்கு தான் ஏற்றணும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா pooja ரூமில் வந்து காமாட்சி விளக்கை வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் போட்டிருப்பீங்க, நானுமே வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரையில் வந்துட்டு நான் வந்துட்டு முருகனுக்கு வந்துட்டு விளக்கை வந்து ஏற்றிருந்தேன். அதே மாதிரி தான் காமாட்சி விளக்கும் ஏற்றிருந்தேன். இன்றைக்கி பரணி தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்தனால எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. வீடு ஃபுல்லாமே வந்துட்டு கார்த்திகை தீபம் மாதிரியே இருந்துச்சு எனக்கு. ஸோ அந்த சாமி ரூம்குள்ளே நுழையும் போதெல்லாம் எனக்கு ஒரு ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. ஃபுல்லாக விளக்குகள் வந்து ஏற்றும் போது நம்ம ஒரு ஏதாவது ஒரு பேட் வைப்ரேஷனில் இருந்திருப்போம், அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். அதை பார்த்தோம்னா ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதுக்காக தான் நம்ம விளக்கை வந்து போடுறோம். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு குட்டாக ஃபீல் ஆச்சு. நிறைய பேர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பரணி தீபம் வந்து உள்ளே தான் ஏற்ற சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி டைமிங்கில் மென்சஸ் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திருக்கார்த்திகை எப்போ விளக்கு போட முடியாதான்னு சில பேர் கேட்கலாம். அதுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட்.